ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படுவதாக. அன்பானவர்களே, இன்றைய வார்த்தைக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய தியானத்துக்காக அப்போஸ்தலருடைய நடபடிகள் ஒன்பதாவது அதிகாரம் ஐந்தாவது வசனத்தை வாசிக்க கேட்போம்.
அதற்கு அவன், ஆண்டவரே, நீர் யார் என்றான். அதற்கு கர்த்தர், நீ துன்பப்படுத்துகிற இயேசு நானே, முள்ளில் உதைக்கிறது உனக்கு கடினமாம் என்றார்.
நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாம் செய்த மீறுதல்களின் நிமித்தமும் நாம் செய்த பாவங்களின் நிமித்தமும் காயப்பட்டு நொறுக்கப்பட்டு மரணத்தை ருசி பார்த்தார். பாவத்தின் சம்பளமாகிய மரணத்தை நாம் பெற்று அனுபவிக்க வேண்டிய இடத்திலே நமக்காக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அதை தன்னிடத்திலே ஏற்றுக்கொண்டார். ஆகவே பாவம் செய்கிற எந்த மனுஷனுக்கும் இயேசு கிறிஸ்துவனுடைய மரணத்தின் மூலமாக ஒரு மீட்பும் விடுதலையும் உண்டாகிறது. இப்படி இயேசு கிறிஸ்து பட்ட பாடுகளின் மூலமாகவும் மரணத்தின் மூலமாகவும் ரட்சிப்பையும் மீட்பையும் பெற்றுக்கொண்ட நாம் அநேக நேரங்களிலே மீண்டும் மீண்டும் அவரை வேதனைப்படுத்துகிறவர்களாக காணப்படுகிறோம். அதைத்தான் இங்கே இயேசு சொல்லுகிற போது, நீ துன்பப்படுத்துகிற இயேசு நானே, முள்ளில் உதைக்கிறது உனக்கு கடினமாம். அப்போஸ்தலனாகிய பவுல் ரட்சிக்கப்படுகிறதற்கு முன்னதாக அநேகம் கிறிஸ்தவர்களை வேதனைப்படுத்தவும் துன்புறுத்தவும் கொலை செய்கிறதற்கும் முன்வந்து செயல்பட்டு கொண்டிருந்தார். ஒரு நாள் இயேசு அவரை சந்தித்தார். அப்பொழுது அவர் கேட்டார், ஆண்டவரே, நீர் யார் என்று. அப்பொழுது இயேசு சொன்ன பதிலைத்தான் நாம் வாசிக்க கேட்டோம். நீ துன்பப்படுத்துகிற இயேசு நானே என்று சொன்னார். அன்பானவர்களே, ரட்சிக்கப்பட்ட பிறகு, பாவ மன்னிப்பை பெற்றுக்கொண்ட பிறகு நாம் செய்கிற அநேக தவறுகள், மீறுதல்கள், நம்மிடத்திலே வரக்கூடியதான பாவங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை மீண்டும் மீண்டும் வேதனைப்படுத்துகிறதாக இருக்கும் என்பதை இந்த வசனம் நமக்கு சுட்டி காட்டுகிறது. ஒரு விசை நமக்காக பாடுபட்டு மரணத்தை ருசி பார்த்த இயேசுவை மீண்டும் மீண்டும் காயப்படுத்துவதும் வேதனைப்படுத்துவதும் எத்தனை தவறான ஒரு காரியம். ஆகவே இந்த காலை வேளையிலே ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவனுடைய பாடு மரணங்களெல்லாம் உலகமெங்கும் நினைவு கூறுகிற இந்த நாளிலே நாம் ஒரு நல்ல தீர்மானத்துக்குள்ள வருவோம். இனியும் இயேசுவை நான் காயப்படுத்த மாட்டேன். இனியும் இயேசுவை நான் வேதனைப்படுத்த மாட்டேன். இனிமேல் இயேசுவை துன்பப்படுத்துகிற எந்த தவறும் குற்றமும் பாவமும் நான் செய்யாதபடி கர்த்தருக்கு பிரியமாக வாழ்வேன் என்கிற ஒரு நல்ல தீர்மானத்துக்குள்ளே வருவோம். ஆண்டவர் இயேசு சந்தோஷப்படுவார். பாரம்பரிய வழக்கத்தின்படி இன்றைக்கு இயேசு கிறிஸ்துவின் பாடுகளையும் சிலுவையிலே சொன்ன வார்த்தைகளையும் நாம் பேசுகிறதோ அதை கேட்கிறதோ இல்லாவிட்டால் துயரப்படுகிறதோ ஒன்று நமக்கு ஒரு பலனையும் கொண்டு வராது.
நாம் நம்முடைய இருதயத்தில் மனம் திரும்பினால் மட்டுமே இவையெல்லாம் நமக்கு பலன் கொடுக்கிறதாக இருக்கும். இத்தனை ஆண்டுகள் கடந்து விட்டது, போகட்டும். இனி வருகிற காலங்கள் நான் இயேசுவை துன்பப்படுத்தாத ஒரு பக்தியுள்ள வாழ்க்கை வாழுவேன் என்கிற நல்ல தீர்மானத்துக்குள்ளே வருவோம். அதை கடைபிடிப்போம். பரலோகம் சந்தோஷப்படும். நாம் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாயிருப்போம். இந்த வார்த்தைகள் இந்த நாள் முழுவதும் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமாய் இருப்பதாக. ஜெபிக்கலாமா? எங்களை நேசிக்கிற அன்பு நிறைந்த நல்ல ஆண்டவரே, நாங்கள் உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். நாங்கள் ரட்சிக்கப்பட்ட பின்பும் எத்தனையோ முறை உம்மை துன்பப்படுத்துகிறவர்களாய் வேதனைப்படுத்துகிறவர்களாய் வாழ்ந்திருக்கிறோம். தயகூர்ந்து அவைகளெல்லாம் எங்களுக்கு மன்னித்தருளும். இனி வருகிற காலங்கள் நாங்கள் உமக்கு பிரியமாய் வாழ்ந்து உம்மை சந்தோஷப்படுத்துகிறவர்களாக நடந்து கொள்ள ஜீவிக்க எங்களை ஒப்பு கொடுக்கிறோம். பரிசுத்தாவியானோர் அதற்கு எங்களுக்கு உதவி செய்யும்படி அர்ப்பணிக்கிறோம். ஜெபத்தை கேட்டதற்காக ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்து மூலம் வேண்டிக் கொள்கிறோம் எங்கள் அன்புள்ள நல்ல பிதாவே, ஆமீன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.